வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். காலையிலிருந்து நியூஸ் இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு அப்படிங்கிற சேனல் ஒரு பிரேக்கிங் நியூஸை போட்டுக்கிருக்காங்க. ஆதவ் அர்ஜுனா டெல்லியில் முகாமிட்டிருக்காரு அப்படின்னு நியூஸ் போட்டிருக்காங்க. எதுக்காக டெல்லியில் முகாமிட்டிருக்காரு? கரூர் ஸ்டாம்பேடு குறித்த கேஸ் இருக்குல்ல, இந்த கேஸ் சம்பந்தமா சுப்ரீம் கோர்ட்ல சில மனுக்களை தாக்கல் செய்ய இருக்காங்களாம் டிவிகே. நிறைய டிவிகே நிர்வாகிகளுக்கு முன்ஜாமீன்லாம் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கா. ஸோ அதுக்காகவும் சிபிஐ விசாரணை கோருவதற்காகவும் சுப்ரீம் கோர்ட்டை அப்ரோச் பண்ண இருக்காங்களாம் டிவிகே. சிபிஐக்கு எதிராக தான் டிவிகே பல மேடைகளில் பேசியிருக்காங்க. இதே ஆதவ் அர்ஜுனா பார்த்தீங்கன்னா சிபிஐக்கு மாத்துறது ஒரு கேஸ அப்படிங்கிறது காலம் தாழ்த்தக்கூடிய செயல் அப்படின்னு இதே ஆதவ் அர்ஜுனா பேசியிருக்காரு. இப்ப சிபிஐ விசாரணை கோருவதற்காக டெல்லியில முகாமிட்டிருக்காரு, மூத்த வழக்கறிஞர்களை சந்திப்பதற்காகவும். அது மட்டும் இல்லாம காங்கிரஸ் தலைவர்களோட பேச்சுவார்த்தை நடத்த இருக்காராம் ஆதவ் அர்ஜுனா. காங்கிரஸ் தலைவர்கள் மூலமாக திமுக கிட்ட பேசுவதற்காக இவ்வளவு நெருக்கடி கொடுக்க வேண்டாம் டிவிகேவுக்கு, கைது வழக்கு பதிவு அப்படின்னு இவ்வளவு நெருக்கடி கொடுக்க வேண்டாம் அப்படின்னு காங்கிரஸ் மூலமாக திமுக கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக ஆதவ் அர்ஜுனா டெல்லியில முகாமிட்டிருப்பதாக நியூஸ் இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு அப்படிங்கிற சேனல் இன்னைக்கு ஒரு பதிவு போட்டிருக்காங்க. எனக்கு என்ன ஆச்சரியம்னா, நேற்று ஃபுல்லா பாஜகவோடு தவெக கூட்டணிக்கு போக போகுது, பாஜக அதிமுக தவெக கூட்டணி நடக்க போகுது, பாஜக மேலிட தலைவர்கள் டிவிகே கிட்ட விஜய் கிட்ட பேசியிருக்காங்க அப்படின்னு நியூஸ் போட்டுக்கு இருந்தாங்க. ஆனா உறுதியான தகவல் எதுவும் வெளிவரல. ஆனா டிவிகேவும் காங்கிரஸும் கான்டாக்ட்ல தான் இருக்காங்க, ரெண்டு பேரும் அவ்வளவு நட்பாக இருக்காங்க அப்படிங்கிறது ஊருக்கே தெரியும். ராகுல் காந்தி அவர்கள் விஜய்க்கு போன் பண்ணி பேசுறாரு, விசாரிக்கிறார் என்ன நடந்துச்சு அப்படின்னு. கரூர் ஸ்டாம்பேடுக்கு பிறகு போன் பண்ணி விசாரிக்கிறாரு. என்னைக்காவது ஒரு நாள் விஜய் காங்கிரஸ் குறித்து விமர்சனம் பண்ணியிருக்காரா? திமுக ஃபேமிலி பாலிடிக்ஸ் பண்ணுது அப்படின்னு விமர்சனம் பண்றாரு. ஆனா காங்கிரஸும் ஃபேமிலி பாலிடிக்ஸ் தானே பண்றாங்க. ஆனா அதை பத்தி விஜய் வாயவே திறந்தது கிடையாது. காங்கிரஸ் ஆரம்பிச்சு வச்ச பல பிரச்சனைகளுக்கு பாஜகவை பார்த்து கேள்வி கேட்டுக்கு இருக்காரு. கச்சத்தீவை மீட்கணும் அப்படிங்கிறது, நீட் எக்ஸாமு, இதை பத்தி மோடி கிட்ட கேள்வி கேட்கிறாரு விஜய். ஆனா அதை ஏற்படுத்தின ப்ராப்ளத்தை தொடங்கி வச்ச காங்கிரஸை பார்த்து வாயவே திறக்க மாட்டாரு. அதனால காங்கிரஸும் டிவிகேவும் பயங்கர க்ளோஸா இருக்காங்க. அடிக்கடி பேசிக்கிட்டு இருக்காங்க, போன்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்ப கூட பாருங்க, நியூஸ் இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு சேனல் என்ன போட்டிருக்காங்க, காங்கிரஸ் தலைவர்களை சந்திக்க இருக்கிறார் ஆதவ் அர்ஜுனா, அவங்க மூலமாக திமுக கவர்மெண்ட் கிட்ட சமரசமாக பேசுறதுக்கு, நெருக்கடி கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றதுக்கு காங்கிரஸ் மூலமாக போக இருக்காரு அப்படின்னு நியூஸ் போட்டிருக்காங்க. எந்த மீடியாவாவது தவெக காங்கிரஸ் கூட்டணி அமைய இருக்கு, திமுக கூட்டணி உடைய போகுது அப்படின்னு எந்த தமிழக மீடியாக்களும் நியூஸே போடுறது இல்லையே. ஏன்? என்டிஏவை உடைக்கிறதுக்கு, பாஜக அதிமுக கூட்டணியை உடைக்கிறதுக்கு எப்படியெல்லாம் மும்முரமாக செய்திகள் போடுவீங்க? இவங்க அவங்களோட கான்டாக்ட்ல இருக்காங்க, இவங்க அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க அப்படின்னு இருபத்தி நாலு மணி நேரமும் ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய மீடியாக்கள் காங்கிரஸ் அதிகாரப்பூர்வமாக தாவேக்காவோட அடிக்கடி போன்ல பேசுறாங்க. அப்படி இருந்தும் தாவேக்காவும் காங்கிரஸும் கூட்டணி அமைக்க போகுது, திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் வெளியேற போகுது அப்படின்னு ஏன் போட மாட்டீங்க? அப்படி போட்டா திமுக கூட்டணிக்கு பலவீனமா போயிடும். திமுக கூட்டணிக்கு பலவீனமா போறத தமிழக மீடியாக்கள் விரும்புறது இல்லை.
ஸோ அதனால தான் இப்படி ஒரு ஓர வஞ்சனையா அப்படின்னு பொதுமக்கள் கொஸ்டின் கேட்குறாங்க. இது ஒன்று. இப்போ ஆதவ் அர்ஜுனா டெல்லியில கேம்ப் போட்டு இருக்கிறது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அண்ணாமலை அதிரடி ஆட்டம் கண்ட திமுக அரசு அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். என்ன நடந்திருக்கு தெரியுமா? அண்ணாமலை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு பதிவு போட்டிருக்காரு. முதலமைச்சரின் சொந்த தொகுதியான கொளத்தூர் சட்டமன்ற தொகுதி திருப்பதி நகர் முதல் பிரதான சாலையில் உள்ள கழிவுநீர் கால்வாயை சுத்தம் செய்யும் பணியில் இருந்த ஒப்பந்த ஊழியர் குப்பன் அப்படிங்கிறவரு விஷவாயு தாக்கி இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு செய்தி கிடைச்சிருக்கு. பத்து நாளைக்கு முன்பாக திருச்சி திருவெறும்பூர்ல மூன்று பேர், மூன்று துப்புரவு பணியாளர்கள் இறந்து போனாங்க. இதே மாதிரி கழிவுநீர் கால்வாயை தூய்மைப்படுத்தும் போது விஷவாயு தாக்கி மூணு பேர் இறந்து போனாங்க பத்து நாளைக்கு முன்னாடி. அந்த சோகம் மறையிறதுக்குள்ள இப்ப அடுத்த சோகம், முதல்வருடைய தொகுதியில இது மாதிரியான இன்சிடென்ட் வந்து நடந்திருக்கு. நாட்டிலேயே தூய்மை பணியாளர்கள் உயிரிழப்பு தமிழகத்துல தான் அதிகமா இருக்கு. தூய்மை பணியாளர்களுக்கு போதிய பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கப்படுவதை உறுதி செய்ய முடியாத கையாலாகாத நிலையில் இருக்கிறது திமுக அரசு அப்படின்னு அண்ணாமலை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. இந்த மலக்குழி மரணங்கள், கழிவுநீர் கால்வாயை சுத்தம் பண்ணும்போது விஷவாயு தாக்கி இறந்து போறத ஒரு வாரத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம செய்தித்தாள்களில் படிச்சிடுறோம். இதற்கு தீர்வு தான் என்ன? கண் முன்னாடி தீர்வு இருக்கு. அண்ணாமலை இந்த திருவெறும்பூர்ல மூணு பேர் இறந்து போனாங்கல்ல, அப்பவே அண்ணாமலை ஒரு விஷயம் சொல்லியிருந்தார், சொல்யூஷன் சொல்லியிருந்தாரு. ஐஐடி இருக்காங்கல்ல, சென்னை ஐஐடி, அவங்க இதற்கு ஒரு கருவியை கண்டுபிடிச்சிருக்காங்க, ரோபோவை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன் அதை வந்து அவங்க கிட்ட பேசி அதை கொண்டு வர மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி கொஸ்டின் கேட்டிருந்தாரு. அதை பத்தி நம்ம ஆய்வு செய்யும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயே ஐஐடி மெட்ராஸ் இந்த மலக்குழி மரணங்களை தடுக்க கழிவுநீர் கால்வாயை சுத்தம் பண்ண அவங்க ஒரு கருவி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஹோமோசெப் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு பேரு, ஹோமோசெப் அப்படின்னு பேரு, ரோபோ மாதிரி. அது என்ன பண்ணுது அப்படின்னா, அதுவே கழிவுநீர் கால்வாயில் இருக்கக்கூடிய எல்லா கழிவுகளையும் அந்த மெஷினே வந்து சுத்தம் பண்ணிடுது. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த கருவி பற்றிய செய்திகளை நம்ம படிக்க முடிஞ்சிச்சு. கவர்மெண்ட்டு ஐஐடி மெட்ராஸ் கிட்ட பேசி இதில் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து போட்டு அவங்க செஞ்சு நம்மளுக்கு கொடுக்குற மாதிரி, கவர்மெண்ட்டுக்கு கொடுக்குற மாதிரி அதை ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் கவர்மெண்ட் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி இதற்கு ஒரு சொல்யூஷனை வந்து கொண்டு வரணும். இவ்வளவு கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது இந்த விவகாரத்தில் அப்படிங்கிறத ஒரு தாழ்மையான வேண்டுகோளாக முன் வச்சுட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.